கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் பியர் பொய்லியவ்ரு சொல்கிறார், நான் பிரதமரானால் போர் குற்றத்தில் இலங்கையை சர்வதேச நீதிமன்றில் நிறுத்துவேன் என்று. இதைதான் 10 வருடங்களுக்கு முன்பு ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் கூறினார். அவர் அதை செய்வதற்கு தான் உறுதுணையாக இருப்பதாக கரி ஆனந்த சங்கரி சொன்னார். இதனால் கரி ஆனந்த சங்கரியை இரண்டு முறை பாராளுமன்றம் அனுப்பினார்கள். இப்போது இவர் நீதி அமைச்சராகவும் ஆகிவிட்டார். வெளிநாட்டில் இருக்கின்ற ஒரே ஒரு தமிழன் நீதி அமைச்சராகினாலும் இவர்தான். இலங்கையில் பிறந்த ஒருவன் நீதி அமைச்சராகினார் என்ற பெயர் பெற்றதும் இவர்தான். ஆனால் இவரின் கட்சிக்கு ஏன் மக்கள் வாக்களித்தார்கள் என்றால், அவர் சர்வதேசத்தில் இலங்கையை போர் குற்றத்தில் நிறுத்துவதாக அப்பொழுது ஜஸ்டின் ட்ரூடோ கூறினார். தற்போது லிபரல் கட்சி கூறுகிறது. ஆனால் கரி ஆனந்த சங்கரி ஒரு நாளும் முயற்சிக்கவில்லை ஜஸ்டின் ட்ரூடோ தமிழர்களுக்காக கூறிய வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு. ஆனால் இப்பொழுது தமிழர்களுக்காக என்ன செய்ய போகிறீர்கள் என்று கரி ஆனந்த சங்கரியிடம் கேட்டால், அவர் கூறுகிற பதிலோ அதற்கும் தமிழர்களுடைய பிரச்சினைக்கும் சம்பந்தம் இல்லாதது போல் மறுமொழி கூறுகிறார். தமிழனே இப்படி இருக்கின்ற பொழுது எப்படி வெளிநாட்டவர்களுடனும் இலங்கை அரசாங்கத்திடமும் ஒரு தீர்க்கமான தீர்வை தமிழ் மக்களுக்கு பெற முடியும்?
நேயர்களுக்கு வணக்கம். எதிர்வரும் 28ஆம் தேதி கனடிய மண்ணில் வந்து பிரதமரை தெரிவு செய்வதற்கான எலெக்ஷன் வந்து நடைபெற இருக்கிறது. அதில் முக்கியமாக வந்து தமிழர்கள் சார்பாக வந்து லிபரல் கட்சியில் வந்து போட்டியிடுற ஹரி ஆனந்த சங்கரி எங்களோடு இருக்கிறார். அவர் தமிழ் மக்களுக்கு வந்து நீங்கள் முன்னெடுக்க உள்ள நடவடிக்கையை பற்றி கூறுங்க.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த தேர்தல் கனடாவை பொறுத்தவரை மிக முக்கியமான ஒரு தேர்தல். இந்த நிலையில் வந்து பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து கனடாக்கு எதிராக பல விடயங்கள் சொல்லியிருக்கிறார். குறிப்பாக டேரிஃப்ஸ் கனடியன் ப்ராடக்ட்ஸுக்கு இம்போஸ் பண்ண போகிறாண்டு. இதால் இங்கத்திய எக்கானமி வந்து மிகவும் பாதிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. ஆனபடியாக இதுக்கு ஒரு சரியான ஒரு தலைவர் இந்த நேரத்தில் வந்து பிரைம் மினிஸ்டர் மார்க் கார்னி தான். அவர்களுக்கு பல வருடங்களாக அவருடைய வேலைத்திட்டங்கள் கனடாவில் ஃபைனான்சியல் கிரைசிஸ் நேரம், மற்றது பிரிட்டிஷ் இங்கிலாந்தில் வந்து பிரெக்சிட் நேரம் வந்து அவருடைய லீடர்ஷிப் எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவருடைய இன்டர்நேஷ்னல் ரெப்புடேஷன் மற்ற அவருடைய இது எஜுகேஷன், அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மிகவும் முக்கியம் கனடாவை பொறுத்தவரையில். அவரோட சேர்ந்து பல பேர் நாங்கள் அவர்களுக்கு ஆதரவாக அவருக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி லிபரல் கட்சியில் வேட்பாளராக நாங்கள் இருக்கிறோம். உங்கள் தொகுதியில் இருக்கும் லிபரல் கட்சி வேட்பாளருக்கு நீங்கள் நிச்சயமாக உங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று முழு பேரையும் நான் கேட்டு, உங்களுக்கு இயலுமென்றால் உங்களுக்கு போய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்குதுண்டா போய் சப்போர்ட் பண்ண சொல்லி நான் கேட்கிறேன்.
புலம்பெயர் தமிழர்களே, புலத்தில் உள்ள தமிழர்களுக்கு என்ன செய்ய போகிறீர்கள்?